ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்ல இருந்து நமக்கான விஷயங்கள் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வந்திருக்கா அப்படின்னா அங்கேருந்து தான் வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கான ஷூட்டிங் இல்லை, இது வந்து முன்னாடி எடுத்தது, பன்னெண்டாம் தேதியோ பதிமூணாம் தேதியோ எடுத்திருக்காங்க. அதிலேருந்து வந்தது ஒரு சின்ன video போட்டிருக்காங்க, அது சூப்பராக இருக்குது. அதில் வந்து நம்ம ஸ்ரீனியும் அவர் குட்டி தம்பியும் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம விஜய் சொல்கிறாரு, கமெண்ட்ரி பண்ண சொல்கிறார் ராகினியை. ராகினி கமெண்ட்ரி பண்ணிகிட்டு இருக்கும்போது சூப்பராக வந்து பந்தை தூக்கி போடுறாங்க, கப்பை வைக்கிறாங்க. இந்த பந்தை பலூனை வந்து மேலே தூக்கி போட்டுக்கிட்டே வந்து அந்த பிளாஸ்டிக் கப்பு இருக்குல்ல, பேப்பர் கப்பு, அதை வந்து வரிசையாக அடுக்கணும் போல். அந்த மாதிரி ஒரு விளாட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது அதை வந்து ராகினி கமெண்ட் கமெண்ட்ரி பண்ணுறாங்க. அதை விஜய் வந்து சூப்பராக வந்து ரசிச்சிட்ருக்காரு. இந்த video வந்து சூப்பராக இருந்தது. இந்த video வந்து இப்போ இல்லை, இது வந்து போன ப லாஸ்ட்டு சூ ஷெடியூல் வந்து ஷூட் போயிட்டு இருந்தது இல்லை இல்லையா, அப்போ வந்து எடுத்திருக்காங்க. அதை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. நம்ம ஸ்ரீனி வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காரு. ராகினி சூப்பராக கமெண்ட் பண்ணுறாங்க இங்கிலீஷில். வந்து நம்ம கிரிக்கெட் மேட்ச்லாம் கமெண்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பண்ண சொன்னது வந்து நம்மளோட சுவாமி. சூப்பரில் செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு செம்மையாக வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இவங்களோட பாண்டிங்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.